அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய பாடப்பகுதியில் பத்தாம் வகுப்பு அறிவியல் அலகு ஒன்று இயக்க விதிகள் பகுதி இரண்டை காண உள்ளோம். இதற்கு முன்னர் அலகு ஒன்று இயக்க விதிகள் பகுதி ஒன்றை பார்த்துள்ளோம். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன், சென்று பாருங்கள். வாங்க இன்றைய பாடப்பகுதிக்கு செல்லலாம். நம்முடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய பாடப்பகுதியில் நியூட்டனின் இயக்க விதிகளை பற்றி காண இருக்கிறோம். நியூட்டனின் இயக்க விதிகள், நியூட்டனின் முதல் விதி, நியூட்டனின் இரண்டாம் இயக்க விதி, நியூட்டனின் மூன்றாம் இயக்க விதி. இதில் ஒவ்வொன்றாக நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக நியூட்டனுடைய முதல் இயக்க விதிகளை பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக விசை, விசையின் வகைகள், தொகுபயன் விசை, விசையின் சுழல் விளைவு, விசையின் திருப்புத்திறன், இரட்டை, இரட்டையின் திருப்புத்திறன், திருப்புத்திறன் தத்துவம். நியூட்டனின் முதல் விதி. ஒவ்வொரு பொருளும் புறவிசை ஏதும் செயல்படாத வரையில் தமது ஓய்வு நிலையிலோ அல்லது சீராக இயங்கிக் கொண்டிருக்கும் நேர்கோட்டு நிலையிலோ தொடர்ந்து இருக்கும். எடுத்துக்காட்டாக ஒரு மேசையின் மீதுள்ள புத்தகத்தை எடுத்துக்கொள்ளலாம். அந்த புத்தகத்தின் மீது புறவிசை செயல்படாத வரையில் அந்த பொருளானது ஓய்வு நிலையிலேயே இருக்கும். அடுத்ததாக இவ்விதி விசையினை வரையறுக்கிறது. நியூட்டனுடைய முதல் விதி விசையினை வரையறுக்கிறது. நியூட்டனுடைய முதல் விதி பொருள்களின் நிலைமத்தை விளக்குகிறது. அடுத்ததாக விசை என்பதை பற்றி காணலாம். விசை என்பது இழுத்தல் அல்லது தள்ளுதல் என்ற புறச்செயல் வடிவமாகும். இதனுடைய விளக்கம் பார்க்கலாம். ஓய்வில் உள்ள பொருளை இயக்குவதற்கு அல்லது இயக்க முயற்சிப்பதற்கான செயல்தான் விசைன்னு சொல்றோம். அடுத்ததாக இயங்கிக் கொண்டிருக்கும் பொருளை நிறுத்த அல்லது நிறுத்த முயற்சிப்பதற்கான செயல் விசையாகும். அடுத்தது இயங்கிக் கொண்டிருக்கும் பொருளின் திசையினை மாற்ற அல்லது மாற்ற முயற்சிக்கின்ற செயல் விசை ஆகும். விசையானது எண்மதிப்பும் திசையும் கொண்ட ஒரு வெக்டர் அளவாகும். விசையின் அலகு நியூட்டன். விசையின் வகைகளை பார்க்கலாம். விசைகள் அவை செயல்படும் திசை சார்ந்து இரு வகைப்படும். ஒன்று ஒத்த இணை விசைகள், இரண்டு மாறுபட்ட இணை விசைகள். ஒத்த இணை விசை என்றால் என்ன அப்படின்னு கேட்டோன்னா, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சமமான அல்லது சமமற்ற விசைகள் ஒரே திசையில் ஒரு பொருளின் மீது இணையாக செயல்பட்டால் அவை ஒத்த இணை விசைகள் எனப்படும்.
அதுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருளில் ஒரே திசையில் விசை செயல்படுதல். எஃப் ஒன் என்ற விசையும் ஒரே திசையில் செயல்படுது, எஃப் டூ என்ற விசையும் ஒரே திசையில் செயல்படுது, எஃப் த்ரீ என்ற விசையும் ஒரே திசையில் செயல்படுகிறது. அப்போ இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சமமான அல்லது சமமற்ற விசைகள், இந்த விசைகள் சமமாகவும் இருக்கலாம் அல்லது சமம் இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் ஒரே திசையில் செயல்படும். எப்படி செயல்படுகிறதுனா இணையாக செயல்படுகிறது. அதனால இது ஒத்த இணை விசைகள் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக மாறுபட்ட இணை விசைகள். இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட சமமான அல்லது சமமற்ற விசைகள் எதிரெதிர் திசையில் ஒரே பொருளின் மீது இணையாக செயல்பட்டால் அவை மாறுபட்ட இணை விசைகள் எனப்படும். அங்க ஒரே திசையில் செயல்படும், இங்கே எதிரெதிர் திசையில் செயல்படும். அதற்கு எடுத்துக்காட்டு, ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருளில் எஃப் ஒன் என்ற விசை ஒரு திசையில் செயல்படுது, எஃப் டூ என்ற விசையும் ஒரு திசையில் செயல்படுகிறது. இந்த இரண்டு விசையும் ஒரே திசையில் செயல்படுகிறது. ஆனால் எஃப் த்ரீ என்ற விசையும் எஃப் ஃபோர் என்ற விசையும் எதிர் திசையில் செயல்படுகிறது, ஆனால் இணையாக செயல்படுகிறது. அதனால இதற்கு பெயர் மாறுபட்ட இணை விசைகள். அடுத்ததாக தொகுபயன் விசை, ரிசல்டன்ட் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பொருள் மீது பல்வேறு விசைகள் செயல்படும் போது அவற்றின் மொத்த விளைவை ஏற்படுத்தும் ஒரு தனித்த விசை தொகுபயன் விசை எனப்படும். தொகுபயன் விசையின் மதிப்பு சுழி எனில் பொருள் சமநிலையில் உள்ளது. முக்கியமான ஒரு கேள்வி. தொகுபயன் விசையினுடைய மதிப்பு சுழியாக இருந்தால் அந்த பொருளானது சமநிலையில் இருக்கும், அதில் இயக்கம் இருக்காது. இந்த விசைக்கு பெயர் சமன் செய்யப்பட்ட விசைகள் எனப்படும். அடுத்ததாக தொகுபயன் விசையின் மதிப்பு சுழி இல்லையெனில் பொருள் இயக்கத்தில் உள்ளது. தொகுபயன் விசையினுடைய மதிப்பு சுழியாக இல்லை என்றால் அந்த பொருளானது இயக்கத்தில் உள்ளது எனலாம். இந்த விசைகள் சமன் செய்யப்படாத விசைகள் எனப்படும். எடுத்துக்காட்டு, கிணற்றிலிருந்து நீரெடுக்க செயல்படும் விசை, நெம்புகோலின் மீது செயல்படும் விசை, தராசு தட்டுகளில் செயல்படும் விசை. இது எல்லாமே சமன் செய்யப்படாத விசைக்கு எடுத்துக்காட்டு. அடுத்ததாக ஒரு பொருள் எடுத்துக்கிறோம். அந்த பொருளில் எஃப் ஒன் என்ற விசை பத்து நியூட்டன் அளவில் அந்த பொருள் மீது செயல்படுகிறது. அதே மாதிரி எஃப் டூ என்ற விசை பத்து நியூட்டன் அளவில் அந்த பொருள் மீது எதிர் திசையில் செயல்படுகிறது. அப்போ எஃப் ஒன் விசையும் பத்து நியூட்டன், எஃப் டூ விசையும் பத்து நியூட்டன். அப்போ F one equal to F two, ரெண்டு விசையும் சமமாக இருப்பதால் இந்த பொருளானது நகராது. அதாவது சமன் செய்யப்பட்ட விசைன்னு சொல்கிறோம். அதுக்கான தொகுபயன் விசையை பார்க்கலாம். எஃப் ஒன் தொகுபயன் விசை ஈக்குவல் டு எஃப் தொகுபயன் விசை equal to F one plus F two, பத்து நியூட்டன் மைனஸ் பத்து நியூட்டன். அப்போ தொகுபயன் விசை ஜீரோ நியூட்டன். அப்போ பொருளானது நகரவில்லை. அடுத்த எக்ஸாம்பிள் பார்க்கலாம்.
எஃப் ஒன் என்ற விசை பதினைந்து பதினைந்து நியூட்டன் விசையை செலுத்துகிறது அந்த பொருளின் மீது. எஃப் டூ என்ற விசை பத்து நியூட்டன் விசையை செலுத்துகிறது. இப்போ நம்ம பார்க்கும்போதே நம்மளுக்கே ஆன்சர் தெரியும், பதினைந்து நியூட்டன் திசையில தான் இந்த பொருளானது நகரும் அப்படின்னு. அப்போ எந்த விசை பெரிய விசையாக இருக்கிறது அப்படின்னா எஃப் ஒன் விசையானது பெரியதாக இருக்கிறது, எஃப் டூ விசை சிறியதாக இருக்கிறது. அதான் இங்கே போட்டிருக்கோம் F one greater than F two. இதற்கான தொகுபயன் விசை பார்க்கலாம். எஃப் தொகுபயன் விசை F one minus F two. F two வந்து சிறிய விசை, எஃப் ஒன் வந்து பெரிய விசை. அப்போ எஃப் தொகுபயன் விசை ஈக்குவல் டு பதினைந்து நியூட்டன் மைனஸ் பத்து நியூட்டன். இப்போ தொகுபயன் விசை ஐந்து நியூட்டன். அப்போ பொருளானது பதினைந்து நியூட்டன் திசையில் தான் செல்லும். அடுத்த எக்ஸாம்பிள் பார்க்கலாம். அதே பொருள் எடுத்துக்கிறோம். அதன் மீது பத்து நியூட்டன் விசை எஃப் ஒன் செயல்படுகிறது. எதிர் திசையில் எஃப் டூ பதினைந்து நியூட்டன் விசை செயல்படுகிறது. அப்போ இதில் எது பெரிய விசை? எஃப் டூ என்பது பெரிய விசை. அப்போ F two greater than F one. அப்போ பொருளானது எஃப் டூ திசையில் தான் இயங்கும். தொகுபயன் விசையை பார்க்கலாம். எஃப் தொகுபயன் விசை equal to F two minus F one, பெரிய விசை மைனஸ் சிறிய விசை. அப்போ தொகுபயன் விசை ஐந்து நியூட்டன். அப்போ இந்த எஃப் ஒன்னை விட எஃப் டூ வந்து ஐந்து நியூட்டன் அதிகமாக செலுத்துவதால் பொருளானது எஃப் டூனுடைய விசையின் திசையில் செல்லும். அடுத்ததாக எதிர்ச்சமணி ஈக்குலிபிரண்ட். தொகுபயன் விசைக்கு சமமான ஆனால் எதிர் திசையில் செயல்படும் ஒரு விசையானது பொருட்களை சமநிலைக்கு கொண்டு வர உதவும். இவ்விசை எதிர்ச்சமணி என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டை பார்க்கலாம். ஒரு பொருள் இருக்கு. அந்த பொருளின் மீது எஃப் ஒன் என்ற பதினைந்து நியூட்டன் விசை செயல்படுகிறது. அதே பொருளின் மீது எஃப் டூ என்ற விசை பத்து நியூட்டன் விசையை செயல்படுத்துகிறது. நம்மளுக்கு தெரியும், பொருள் வந்து பதினைந்து நியூட்டன் இருக்கிற திசையில தான் பொருளானது நகரும். அந்த விசையின் திசையில தான் பொருளானது நகரும். அப்போ தொகுபயன் விசை பார்க்கலாம். எஃப் தொகுபயன் விசை F one minus F two. F தொகுபயன் விசை ஈக்குவல் டு பதினைந்து நியூட்டன் மைனஸ் பத்து நியூட்டன். எஃப் தொகுபயன் விசை ஈக்குவல் டு ஐந்து நியூட்டன். இப்போ இந்த பொருள் மீது செயல்படும் தொகுபயன் விசை எதுனா ஐந்து நியூட்டன். அந்த ஐந்து நியூட்டன் யார் செலுத்துறாங்க அப்படின்னா எஃப் ஒன் என்ற விசை செலுத்துகிறது. எனவே பொருளானது எஃப் ஒன் திசையிலேயே செல்லும். இப்போ பாருங்க, தொகுபயன் விசைக்கு சமமான, இப்போ தொகுபயன் விசை என்ன? ஐந்து நியூட்டன். ஆனால் எதிர் திசையில் செயல்படும் ஒரு விசையானது, அப்போ எதிர் திசையில ஐந்து நியூட்டன் செலுத்தணும்னா இந்த பொருளானது சமநிலைக்கு வந்து சேரும். அப்போ அந்த விசைக்கு பேர் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், எதிர்ச்சமணி. அப்போ எஃப் த்ரீ என்ற விசையை செலுத்துகிறோம். அது எத்தனை நியூட்டன் செலுத்துகிறோம்? ஐந்து நியூட்டன் செலுத்துகிறோம். எந்த திசையில செலுத்துகிறோம்? எதிர் திசையில் செலுத்துகிறோம். அப்போ இந்த ஐந்து நியூட்டன் அப்படின்னு சொல்றத நம்ம எதிர்ச்சமணி என்று கூறுகிறோம். அடுத்ததாக விசையின் சுழல் விளைவு.
கதவினை திறக்க அல்லது மூட விசையினை விளிம்புகளில் செலுத்துவது எளிதானதாகும். நம்மளுடைய வீட்டில் இருக்கிற கதவு வந்து திறப்பதற்கும் மூடுவதற்கும் நாம் வந்து அதனுடைய விளிம்புகளிலிருந்து விசை செலுத்தினா மட்டும்தான் ஈஸியாக இருக்கும். கதவின் இணைப்பு அச்சிலிருந்து விளிம்பானது தொலைதூரத்தில் உள்ளது. அப்போ தொலைதூரத்தில் இருக்கும் பொழுது தான் அதிக சுழல் விளைவினை ஏற்படுத்தும். இங்கே படத்தில் பார்க்கலாம் நீங்கள். அப்போ கதவில் உள்ள நிலையான இணைப்பு அச்சுக்கு பேர் சுழல் அச்சு. இந்த ரெட் கலரில் கொடுத்துருக்கேன் பாருங்க, இதுதான் வந்து சுழல் அச்சு. இதுக்கு பேர் ஆக்சஸ் ஆஃப் ரொட்டேஷன். அடுத்ததாக தண்டொன்றின் ஒரு முனையை தரையிலோ அல்லது சுவரிலோ நிலையாக பொருத்தி மறுமுனையில் தண்டின் தொடுகோட்டின் வழியே விசை செலுத்தப்பட்டால் தண்டானது நிலைப்புள்ளி மையமாக வைத்து சுழலும். இப்புள்ளி சுழற்புள்ளி, பாயிண்ட் ஆஃப் ரொட்டேஷன் எனப்படும். அதற்கான எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு நெட் இருக்கு, அதனுடைய ஒரு பகுதியை ஒரு நெட் இருக்குது, அது ஒரு பகுதியை வந்து செவுத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அதில் வந்து நம்ம ஸ்பேனர் வச்சு அந்த நெட்டை வந்து டைட் பண்ணலாம் அல்லது லூஸ் பண்ணலாம். அப்போ அந்த புள்ளி இருக்குது பாருங்கள், அந்த நெட்டில் இருக்கிற மைய புள்ளிக்கு பேர் தான் சுழற்புள்ளி. இதுக்கு பேர் தான் பாயிண்ட் ஆஃப் ரொட்டேஷன் அப்படின்னு சொல்கிறோம். பாயிண்ட் ஆஃப் ரொட்டேஷன், சுழற்புள்ளி. அந்த சுழற்புள்ளி அடிப்படையில் நம்ம வந்து பார்த்தோன்னா சில எக்ஸாம்பிள் வந்து பார்க்கலாம். திருகுக்கல் அல்லது இயந்திரக்கல்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் வந்து உளுந்து உடைப்பதற்கு பயன்படுத்துவாங்க. முன்னர் காலத்திலலாம் இதை தான் பயன்படுத்துகிறாங்க. இதில் பாருங்கள், இந்த சென்டர் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து பாயிண்ட் ஆஃப் ரொட்டேஷன், சரிங்களா? அதிலிருந்து அதனுடைய விளிம்பு பகுதியில் நம்ம விசை செலுத்தினா இதனுடைய சுழல் விளைவு அதிகமாக இருக்கும். இந்த படம் தான் இங்கே கொடுத்துருக்கோம். விசையின் திருப்புத்திறன். அடுத்ததாக விசையின் திருப்புத்திறனை பற்றி பார்க்கலாம். விசையின் எண்மதிப்பு எஃப்இற்கும் நிலையான புள்ளி மற்றும் விசை செயல்படும் அச்சிற்கும் இடையே உள்ள செங்குத்து தொலைவு டிக்கும் உள்ள பெருக்கல் பலன் விசையின் திருப்புத்திறன் டவ் ஆகும். இதனுடைய formula tau equal to F into D. விசையின் எண்மதிப்பு எஃப்இற்கும் நிலையான புள்ளி மற்றும் விசை செயல்படும் அச்சிற்கு இடையே உள்ள செங்குத்து தொலைவு டி. விசை செயல்படும் புள்ளிக்கும் நிலையான புள்ளிக்கும் இடையே உள்ள தொலைவு டி. இதன் எஸ்ஐ அலகு நியூட்டன் மீட்டர் என்எம். இது ஒரு வெக்டர் அளவாகும். அடுத்ததாக இரட்டை, கப்புள்னு சொல்லுவோம். இரட்டை. இரு சமமான இணை விசைகள் ஒரே நேரத்தில் ஒரு பொருளின் இருவேறு புள்ளிகளின் மீது எதிரெதிர் திசையில் செயல்பட்டால் அவை இரட்டை விசைகள் அல்லது இரட்டை என்று அழைக்கப்படும். இரட்டையின் சுழல் விளைவு திருப்புத்திறன் மதிப்பு கொண்டு அளவிடப்படுகிறது.
எக்ஸாம்பிள் பாருங்க, நீர் குழாய் திறத்தல் அல்லது மூடுதல். நம்ம வந்து ஒரு பாட்டில் எடுத்துக்கிறோம், அந்த பாட்டிலை வந்து திறக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், இரு சமமான விசைகளை நம்மளுடைய விரல் வழியாக செலுத்துவோம். ஒரே நேரத்தில் செலுத்துவோம், இருவேறு புள்ளிகள் மீது செலுத்துவோம், எதிரெதிர் திசையில் செலுத்துவோம். அப்போ அந்த இரண்டு விசைகளுக்கு பேர் தான் இரட்டைன்னு பேர். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் நீர் குழாய் திருத்தல் மற்றும் மூடுதல், திருகின் சுழற்சி, பம்பரத்தின் சுழற்சி. இது எல்லாமே கப்பலுக்கு வந்து எடுத்துக்காட்டு, இரட்டைக்கான எடுத்துக்காட்டு. அடுத்ததாக இரட்டையின் திருப்புத்திறன். விசையின் எண்மதிப்பு எஃப்இற்கும் இணை விசைகளுக்கு இடையே உள்ள செங்குத்து தொலைவு எஸ்ஸிற்கும் உள்ள பெருக்கல் பலன் இரட்டையின் திருப்புத்திறன் எம் ஆகும். M equal to F into S. விசையின் திருப்புத்திறனுக்கான ஃபார்முலா வந்து tau equal to F into டின்னு வரும். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இரட்டையின் திருப்புத்திறன் அப்படின்னு சொல்கிறது எஸ் அப்படின்னு சொல்லுவோம் அந்த டிஸ்டன்ஸை. இதுவே விசையின் திருப்புத்திறனுக்கு நம்ம என்னன்னு சொல்லுவோம், எஃப் இன்ட்டு டின்னு சொல்லுவோம். ரெண்டுமே டிஃபரன்ஷியேட் பண்ணி படிச்சுங்க. இப்போது இரட்டையின் திருப்புத்திறனை காணலாம். விசையின் எண்மதிப்பு எஃப்இற்கும் இணை விசைகளுக்கு இடையே உள்ள செங்குத்து தொலைவு எஸ்ஸுக்கும் உள்ள பெருக்கல் பலன் இரட்டையின் திருப்புத்திறன் எம் ஆகும். M equal to F into S, moment of force அப்படின்னு சொல்லலாம். இங்கே பாருங்க, ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருளில் என்ன பண்ணுறோம், இரண்டு பகுதியில் நம்ம விசை செலுத்துகிறோம் பாருங்க. அதுக்கு இடையே உள்ள டிஸ்டன்ஸ் வந்து எஸ்ன்னு கொடுத்துருக்கோம் பாருங்க. இதன் அலகு நியூட்டன் மீட்டர். விசையின் திருப்புத்திறனுடைய அலகும் நியூட்டன் மீட்டர் தான். இதனுடைய சிஜிஎஸ் அலகு டைன் சென்டிமீட்டர். இது ஒரு வெக்டர் அளவாகும். விசையின் திருப்புத்திறனும் ஒரு வெக்டர் அளவாகும். திருப்புத்திறனின் திசை பொருட்களின் சுழற்சி வலஞ்சுழியாக இருப்பின் எதிர்குறியாகவும் இடம்சுழியாக இருப்பின் நேர்குறியாகவும் கொள்ளப்படுவது மரபாகும். இங்க பாருங்க, வலஞ்சுழி இடஞ்சுழி என்பது clockwise direction, anti clockwise direction அப்படின்னு சொல்லுவோம். பாருங்க, கிளாக் வைஸ் டைரக்ஷன் நம்ம கடிகார முள்ளினுடைய திசை, அதாவது கிளாக் வைஸ் டைரக்ஷன். அதை வந்து நாம் வந்து நெகட்டிவ்னு சொல்லுவோம், எதிர்குறி. ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன் அப்படின்றது கடிகார முள்ளினுடைய திசைக்கு எதிர் திசையில் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன். இது வந்து நேர்குறியாக பாசிட்டிவ் என்று கொள்ளப்படுவது மரபாகும். அடுத்ததாக விசையினுடைய திருப்புத்திறன் செயல்படும் சில எடுத்துக்காட்டுகள் பார்த்துருக்கோம். கியர்ஸ், பற்சக்கரங்கள், இது வந்து விசையினுடைய திருப்புத்திறன் அடிப்படையில் செயல்படுகிறது. ஏற்ற இறக்க பலகை தெரியும் நம்மளுக்கு, சீசா பிளே அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து திருப்பு சக்கரம், ஸ்டேரிங், இது வந்து விசையினுடைய திருப்புத்திறனுக்கான எடுத்துக்காட்டுகள். அடுத்ததாக திருப்புத்திறன்களின் தத்துவம் முக்கியமான கேள்வி. திருப்புத்திறனின் தத்துவம், பிரின்சிபல் ஆஃப் மூமெண்ட்ஸ். சமநிலையில் உள்ள ஒரு பொருள் ஒன்றின் மீது சம மதிப்புள்ள அல்லது சமமற்ற விசைகள் இணையாகவோ அல்லது எதிரிணையாகவோ செயல்பட்டால் அப்பொருளின் மீது செயல்படும் மொத்த வலஞ்சுழி திருப்புத்திறனும் மொத்த இடஞ்சுழி திருப்புத்திறனும் சமமாக இருக்கும். அல்லது சமநிலையில் உள்ளபோது ஒரு புள்ளியின் மீது செயல்படும் அனைத்து விசைகளின் திருப்புத்திறன்களின் கூடுதல் சுழிக்கு சமமாகும். அதுக்கான ஒரு எக்ஸாம்பிளை பார்க்கலாம். படம் கொடுத்துருக்காங்க. அதில் பாரு, மேற்கண்ட படத்தில் சமநிலையில் உள்ள பொருள் ஒன்றில் ஆதார மையம் பியிலிருந்து, இதுதான் ஆதார மையம் பி, இதிலிருந்து டி ஒன் தொலைவில் இயங்கும் விசையானது எஃப் ஒன் இடப்பக்க சுழற்சியினையும், அதாவது இடப்பக்க சுழற்சி நம்மளுக்கு தெரியும், ஆன்டி கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஆதார மையம் பியிலிருந்து டி டூ தொலைவில் இயங்கும் எஃப் டூ என்ற விசையானது வலப்பக்க சுழற்சியினையும் ஏற்படுத்துகிறது. அப்போ திருப்புத்திறன் எப்படி இருக்கும் அப்படின்னா வலஞ்சுழி திருப்புத்திறனும் இடஞ்சுழி திருப்புத்திறனும் சமமாக இருக்கும். F one into D one equal to F two into D two. அனைவருக்கும் நன்றி. நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.